டிவிகே வந்து பிஜேபியோட பிடிஎம்னு சொல்லி அரசியல் பண்ணியிருந்தாங்க. பிஜேபி வந்து எப்படியாவது விஜயை வந்து உள்ள கூட்டணிக்குள்ள இழுத்துக்கலாமா அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. இது எல்லாத்துக்குமே செக் வச்சுட்டாரு. டிவிகேவோட தலைவர் விஜயனா வந்து நம்மளை கூட்ட ஏடிஎம்கே கூட்டணிக்கு வரணும்னு யாரா யார் எல்லாருமே நான் எடப்பாடியார் சொன்னாரா?
எல்லாருமே வரணும்னு பேசியிருக்காங்க சார்.
இத்தனை வருஷம் தமிழ்நாட்டு அரசியலில் டிஎம்கே பிளஸ் ஏடிஎம்கே பிளஸ்ன்னு போடுவாங்க. எப்படி சார் தமிழ்நாட்டுக்குள்ள என்டிஏ பிளஸ்ன்னு வந்தது? எதிரிங்க பிரிஞ்சு பிரிஞ்சு நீங்கள் வந்து அப்போ பிஜேபியை கைட்டி விட்டுட்டு வாங்க, ஓகேங்களா? கைட்டி விட்டு வந்து தைரியமாக சொல்லுங்க சொல்லிட்டார்.
அதான் சார், நீங்கள் வந்து ஆட்சியில் இருந்த கட்சி, இதுக்கு முன்னாடி தமிழில் தமிழ்நாட்டில் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான கட்சி, நாலு நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்தவர் வந்து விஜய் கூப்பிடணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. Pressmeet ல பார்த்துருப்பீங்க, டிஎம்கே யாரெல்லாம் வேணாம்னு நினைக்கிறாங்க அவங்களும் ஒரு கூட்டணிக்கு ஏடிஎம்கே நோக்கி வரலாம்னு சொல்லியிருக்காருல.
இப்போ அப்போ வந்து நீங்கள் வந்து சிறுமைப்படுத்துறீங்களா விஜயனாவை?
அதே தான் நீங்கள் பண்ணுறீங்க. இப்போ எடப்பாடியை நீங்கள் சிறுமைப்படுத்துறீங்க.
நாங்கள் எங்கே பண்ணுறோம்?
விஜய் இப்போ வந்து இதுக்கு முன்னாடி முதலமைச்சராக இருந்தவர் வந்து உங்களை கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சிறுமைப்படுத்துறீங்க.
நாங்கள் எங்கேயும் பண்ணலையே சிறுமைப்படுத்து. டிஎம்கே எதிர்க்க முடியாதுன்னு பிஜேபி சப்போர்ட் எடுத்துனாங்களா, இல்லை பிஜேபி வந்து அவங்களுக்கு இடம் வேணும்னு சொல்லி ஏடிஎம் கூட போய் இப்பயும் விஜயனா தான் லீடிங்காக இருப்பா. இது நாங்கள் அகங்காரத்துலலாம் சொல்லலை. ஏன்னா இவங்க போய் கூட்டணி சேர்ந்திருக்க இடம் பிஜேபி. பிஜேபி ஆல்ரெடி ஏடிஎம் கூட பல ஓட் பேங்கை சிதைச்சிட்டாங்க.
ஏடிஎம்கேவோட அழிவுல தான் டிவிகே வளரும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கா?
நேச்சுரலி சார், நேச்சுரலி அதை தவிர்க்க முடியாது. அதை விஷயம் வந்து பிஜேபி டேக் ஓவர் பண்ண பார்த்தாங்க, பிஜேபி அதான் செஞ்சாங்க.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழ்நாடு இளைஞர் கட்சியோட பொதுச் செயலாளர் லோகேஷ் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்று டிவிகே சார்பாக ஒரு பொது முக்கியமான செயற்குழு கூட்டம் நடந்துச்சு. அதில் வந்து விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர். அதோட முக்கியமான விஷயம் கூட்டணி பற்றின இப்போ வந்து டிஎம்கே டிஎம்கே கூடயும் பிஜேபி கூட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எவ்வளோ முக்கியமான விஷயம் பார்க்குறீங்க?
இத்தனை நாளாக அதை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. டிஎம்கே வந்து பி டிவிகே வந்து பிஜேபியோட பிடிஎம்னு சொல்லி அரசியல் பண்ணியிருந்தாங்க. பிஜேபி வந்து எப்படியாவது விஜயை வந்து உள்ள கூட்டணிக்குள்ள இழுத்துக்கலாமா அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. இது எல்லாத்துக்குமே செக் வச்சுட்டார் ஒரே விஷயத்தில். ஆக்சுவலாக அது வந்து மொத மாநாட்டே சொல்லிட்டார், கொள்கை எதிரி அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் யாருமே கொள்கை எதிரியோட வந்து கூட்டணி வைக்க போகிறதில்ல. அதை மீறியும் இந்த ஸ்பெக்குலேஷன்ஸ், இந்த மீடியா நரேட்டிவ்ஸ் இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இப்போ இதை அட்ரஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்
அதுக்கு வாய்ப்பு கொடுத்ததும் விஜய்னு நம்ம ஒரு மேடையில் அவர் என்ன சொன்னார்னா, எந்த சம நான் வந்து திமுக ஆட்சியிலேருந்து எடுக்கணும்னா எந்த சமரசத்துக்கு வேணாலும் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேடையில் சொல்லியிருந்தார்.
என்ன என்ன வாய்ப்பு சமரசத்துக்கு எந்த எல்லைக்கு வேணா போவேன்னு சொன்னார்.
ஆ
ஆனால் சமரசம் இல்லாத ஒரு
ஏன்னா அந்த டைமில் தான் பிஜேபியோட தலைவர் வந்து விஜய் கூட்டணிக்கு வரணும், அதிமுகவோட தலைவர் விஜய் கூட்டணிக்கு வரணும்னு பேசிட்டு இருந்தாங்க.
இல்லை, அங்கே வந்து நீங்கள் அதை தப்பாக இன்டர்பிரேட் பண்ணுறீங்க. சமரசம் இல்லாமல் இருப்பேன்னு அப்பயும் சொன்னார். அப்போ வந்து வேற விஷயத்துக்கு சொல்லியிருந்தார். இந்த கூ இதுக்கு டிஎம்கே ஆட்சியில் இருக்கிறதுக்கு நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன்னு சொன்னார். இந்த எல்லைக்கு போவேன்னு சொன்னது என்ன கூட்டணிக்கு போவேன்னு சொல்கிற அர்த்தம் கிடையாது. அதாவது இப்போது நேற்று அவரோட முதல் தீர்மானம், அதாவது அதை சொல்லும் போது வந்து நீங்கள் மக்களை போய் சந்திக்கலைன்னா சிஎம் அவர்களே நான் வந்து மக்களை கூப்பிட்டு நான் கோட்டைக்கு வருவேன் அப்படின்னு நான் சொன்னார்.
தலைமைச் செயலகம்.
அப்போ அது வந்து அதுதான் அந்த சொல்ல வர பாயிண்ட். இதை நம்ம எல்லாருமே இன்டர்பிரேட், அதாவது ஒவ்வொருத்தரையும் அவர் சொல்லும் போது அவரோட பாயிண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நம்ம அதை இந்த டிஎம்கேவாக இருக்கட்டும், இவங்களோட கைக்கூலிகளாக இருக்கட்டும், இது வந்து தப்பாக இன்டர்பிரேட் பண்ணி மக்கள்கிட்ட வந்து அதை போய் சேத் சேர்க்குற விஷயம் அது. ஏன்னா மீடியா அவங்க கையில் வச்சுருக்காங்க, பெரிய பெரிய நிறுவனங்கள் கையில் வச்சுருக்காங்க, சொந்தமாக நாலஞ்சு சேனல் வச்சுருக்காங்க, அது இல்லாமல் யூடியூப் சேனல்ஸ் பலாயிரம் யூடியூப் சேனல்ஸ் வச்சுருக்காங்க. இதை வச்சு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறது.
டிஎம்கே கவர்மெண்ட்ல இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்கு, இவ்வளோ லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம்ஸ் இருக்கு, இப்போ வந்து பொலிட்டிக்கலா இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்கு, நம்ம உரிமைகளை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க, நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு.
ம்
அப்படின்னும் போது இவ்வளோ எதிர்ப்பு இருக்குல்ல, இதை வந்து நம்ம வந்து எப்படி வந்து அறுவடை பண்ண போறோம் அப்படின்ற கொஸ்டின் இருக்குல்ல. ஏன்னா ஏடிஎம்கே பிஜேபின்ற ஒரு மிகப்பெரிய கூட்டணி ஆப்போசிட்ல இருக்கும்போது
சும்மா அப்படியே பிம்பம் எல்லாம் ஒன்றும் சேரவே இல்லை. நீங்கள் கீழே போயிட்டு ஏடிஎம்கே பீப்புள்கிட்ட பேசி பாருங்க.
சார் இப்போ இப்போ பிஜேபியோட ரோலை கூட எடுத்துருவோம். ஏடிஎம்கேன்றது ஸ்ட்ராங் பார்ட்டி நம்மளால இன்னமும் எடுத்துக்கணும்.
நான் நான் ஒத்துப்பேன் sir, A D M K strong party, Edappadi is a strong leader before B J P.
இப்போ anti incumbency அதான் சார், இப்போ வந்து இப்போ ஆன்டி இன்கம்பன்சி வந்து நம்ம ஒருங்கிணைச்சு இப்போ வந்து அதி திமுக வந்து நம்ம வெளியேற்றுறது முக்கியமான விஷயம்னா, இப்போ அதிமுக சைடு என்ன சொன்னா நம்ம எல்லாமே எதிரிகள் ஃபுல்லாக தனித்தனியாக நிற்கும் போது அது சார் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ திமுகவை எதிர்க்கிறது எங்களுக்கு வேற வழி இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்கு ஏன் அவங்க பிஜேபியோட போய் சேரணும்? எதுக்கு? வேற வழி இல்லைன்னு சொல்லாதீங்க. எடப்பா அமித்ஷா வந்து உங்களை கூப்பிட்டு ப்ரெஷர் பண்ணாருன்னு சொல்லுங்க, அதுக்கு ஒத்துக்கிறோம். அது பி டிஎம்கே ஏங்க டுவெண்ட்டி சிக்ஸ்டீனில் எப்படிங்க ஜெயலலிதா இருக்கும்போது தான் இருக்கும்போது தான் எப்படி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் ரெட்டை இலைசில் இருந்தீங்க? உங்களுக்கு பலம் இல்லாமையா? ஓகேங்களா?
அப்போ அவங்களுக்குன்னு ஒரு க கரிஸ்மேட்டிக் லீடர் இருந்தாங்க.
இருந்தாங்க. சரி, இப்போ எடப்பாடிக்கு அப்போ கரிஷ்மா இல்லைன்னு நீங்கள் ஒத்துக்கிறீங்களா?
இல்லை அப்படி ஆக்சுவலி நீங்கள் நேச்சுரலாக பார்த்தா அப்படி தானே இருக்கு.
சரி, அப்படிதான் இருக்குது. நான் என்ன கேட்குறேன், ஏடிஎம்கேவால் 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 பி டிஎம்கே எதிர்க்க முடியாது, அதனால பிஜேபிக்கு சப்போர்ட் இருந்தாங்களா?
Political வந்து ப்ராக்டிக்கலாக அவங்க யோசிக்கிறாங்களே, அதுதானே அவங்க தலைவர்களை வந்து
நான் இப்படி கேட்குறேன், ஏடிஎம்கேவால் டிஎம்கே எதிர்க்க முடியாதுன்னு பிஜேபி சப்போர்ட் எடுத்துனாங்களா, இல்லை பிஜேபி வந்து அவங்களுக்கு இடம் வேணும்னு சொல்லி ஏடிஎம்கே கூட போய் சேர்ந்தாங்களா?
இல்லை சார், ப்ராக்டிக்கலாக பார்த்தா அவங்களால வந்து டிஎம்கே கூட்டணியிலேருந்து எந்த கட்சியும் வரல, நம்ம பிரிஞ்சு நின்று, அதனால நம்ம எப்படி இருந்தாலும் பிஜேபி கிட்ட தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு
சரி, டுவெண்ட்டி ஃபோரில் அப்போ எப்படி நின்றாங்க? ஃபைட் பண்ணாங்களா இல்லையா?
ஃபைட் பண்ணாங்க.
ஃபைட் பண்ணாங்கல்ல, அவங்களால நிற்க முடிஞ்சதில்ல,
அவங்க என்ன எதிர்பார்த்து பண்ணாங்க? விசிகேவோ இல்லை கம்யூனிஸ்டோ காங்கிரஸோ வருவாங்கன்னு. இவங்க வரவே இல்லை. அதனால மறுபடியும் பிஜேபி போயிட்டாங்க.
வரல வரல. ஓகேங்களா?
அவங்க ப்ராக்டிக்கலாக என்ன பண்ணுறாங்க, நம்ம வந்து ஒரு கூட்டணியை கட்டமைச்சாதான் இங்கே வந்து நம்ம திமுகவை வந்து வெளியேற்ற முடியும்னு கேட்குறேன்.
ஏங்க நான் கேட்குறேன், கூட்டணி யார் கட்டமைச்சதுன்னு கேட்குறேன். நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன் சார். இத்தனை வருஷம் தமிழ்நாட்டு அரசியலில் டிஎம்கே கூட்டணி, நீங்கள் அந்த நியூஸில் போடும்போது கூட டிஎம்கே ப்ளஸ் ஏடிஎம்கே ப்ளஸ்ன்னு போடுவாங்க. எப்படி சார் தமிழ்நாட்டுக்குள்ள என்டிஏ ப்ளஸ்ன்னு வந்தது? என்டிஏ கூட்டணி எப்படி சார் வந்தது?
அதான் சார் அதான் சார் இப்போ வந்து நம்ம வந்து ஒரு முக்கியமான என்ன ஆர்குமெண்ட் வைக்கணும்னா, பிஜேபி கிட்டே வந்து அதிமுக அடகு வச்சுட்டாங்க அப்படின்ற.
ஆமா, உண்மைதானே?
ஆமாம், அதுதான் உண்மையான நிலவரம்.
ஆ,
ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குல்ல, அதை அந்த ஓட் பேங்கை நம்ம எப்படி
அதுதான் சார் இவங்க பிடிங்கி பதினெட்டு பர்சன்ட் அந்த பிஜேபி வாங்கின ஓட்டு எங்கேருந்து சார் வந்துச்சு?
Anti D M K votes.
ஏடிஎம்கேல இருக்கிற ஆன்டி பி டிஎம்கே ஓட்ஸ் தானே சார்?
சரி, ஏடிஎம்கேல இருக்க மொத்தமும் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் மட்டும் கிடையாது, அது ஜெயிக்க வைக்கிறதுக்கான ஓட்ஸ், ஸ்விங் ஓட்ஸ்.
ஆமாம், ஸ்விங் ஓட்ஸ் இருக்கு
ஓகேங்களா? ஏடிஎம்கேக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கா இல்லையா?
இருக்கு.
இருக்குல்ல. அது எப்படி குறைஞ்சது?
அதான் சார், இப்போ வந்து த இன் தமிழ்நாட்டோட எலெக்ஷன்ஸ், அதான் சார் தமிழ்நாட்டோட அதான் சார், இல்லை சார் பிஜேபி தான் போயிருக்கு.
அது எப்படி குறைஞ்சது? எங்க போச்சு அந்த ஓட்டு? டிஎம்கே போச்சா?
நான் என்ன சொல்ல வரேன்னா, தமிழ்நாட்டு எலெக்ஷன்ஸில் வந்து யார் ஆளுங்கட்சின்றதை நம்ம டிசைட் பண்ணுறதே ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் பர்சன்டேஜ் இல்லை ஃபோர் பர்சன்ட் ஓட்டு தான்.
ஆ ம் போன எலெக்ஷன்லாம் ஒன்றரை பர்சன்டேஜ் தான் சார்.
அதை வந்து நம்ம எந்த அதான் சார் ஒன்று டூ டூ பர்சன்டேஜ் தான்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல எவ்வளோ சார்?
ஸோ அந் அந்த அளவுக்கு கம்மியாக இருக்கும்போது நம்ம வந்து எதிரிகள்லாம் இப்போ பிரிஞ்சு பிரிஞ்சு நிற்கிறோம்னா இப்போ அது வந்து டிஎம்கே தான் அட்வான்டேஜ் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஒன்றரை பர்சன்டேஜ் தான் சார். நான் மறுபடியும் சொல்கிறேன் சார், எதிரிங்க பிரிஞ்சு பிரிஞ்சு நீங்கள் வந்து அப்போ பிஜேபியை கைட்டி விட்டுட்டு வாங்க, ஓகேங்களா? கைட்டி விட்டு வந்து தைரியமாக சொல்லுங்கள், தம்பி நீங்கள் முதலமைச்சர் கேண்டிடேட்டாக ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, பட் இந்த எலெக்ஷனில் டிஎம்கே இழுத்தது ஒரு முக்கியமான விஷயம். நாங்கள் களங்கண்ட அரசியல் க க கண்டிருக்கோம். நம்ம வந்து அதிமுக வந்து முப்பது வருஷம் ஆட்சி பண்ணியிருக்கு. இந்த எலெக்ஷன் எங்களோட கூட்டணிக்கு வாங்க, டிஎம்கே இழுத்துவோம் அப்படின்னு சொல்லுங்க. ஓப்பனாக சொல்லுங்க. எடப்பாடியார் சொல்ல சொல்லுங்க சார், பிஜேபி வேணாம், நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் பிஜேபி கைட்டுறோம்னு சொல்லுங்க. தைரியம் இருக்குங்களா உங்களுக்கு?
சரி, இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? விஜய் தலைமையில் வந்து கூட்டணிக்கு வந்து ஏடிஎம்கே வரணும்னு சொல்கிறீங்க. எழுபது கால ஏடிஎம்கே கார்.
இது பாருங்க, அவங்க இந்த அவங்க இந்த தேர்தலில் வருவாங்க நான் சொல்லலை, ஆசையும் படல, ஓகேங்களா?
ஆனால் எப்படி இதுக்கு முன்னாடி ம முதலமைச்சராக இருந்தவங்க அதி திமுக சார் திமுகவோட அது
அவங்க அதுதான் சார் சொல்றேன். அந்த அப்போ எடப்பாடியார் சொல்லணும், தம்பி நான் முப்பது நாங்கள் முப்பது வருஷமா ஆட்சி பண்ணியிருக்கிறோம், இந்த தேர்தலில் டிஎம்கே வீட்டுக்கு அமிச்சே ஆகணும், நீங்க வாங்க எங்களோட எங்களோட நீங்க கூட்டணி வாங்கன்னு அழைப்பு எடப்பாடியை விட சொல்லுங்க. நான் நீங்க வரீங்கன்னா நான் பிஜேபியை வந்து இது பண்ண.
இதுக்கு முன்னாடி அதை தான் எதிர்பார்த்து இருந்தாரோ?
அவர் சொன்னாருங்களா? அவர் வாய் திறந்து சொன்னாரா?
அவங்க கட்சிக்காரங்க எல்லாருமே பேசிட்டு தானே இருந்தாங்க.
அவங்க கட்சிக்காரங்க சொல்லுவாங்க. அவர் சொல் யாருங்க தலைவர்? அவர் தலைவரா கட்சிக்காரங்க தலைவரா?
இபிஎஸ்
அவர் தான் அவர் தான் தலைவர் தாங்க கூப்பிடணும். தலைவர் கூப்பிடாம கூட இருக்கவங்களாம் வந்து அவங்க ஆசையை சொல்லுவாங்க.
சார், இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கணும், இப்போ த இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கன்னா ஏடிஎம்கே பெரிய கட்சியா இல்லை டிவிகே பெரிய கட்சியா?
ஆசையை சொல்றதுலாம் ஸ்டாண்ட் ஆயிடுமா? இன்னைக்கு டேட்டுக்கு பாருங்க, நீங்க பெரிய கட்சி எந்த எந்த ஸ்டாண்ட்ல சொல்றீங்கன்னு சொல்லுங்க, எந்த ஆங்கிள் சொல்றீங்க?
யார் அழைப்பு விடுக்கணும்? நம்பர் நம்பர் வைஸ் இதுக்கு முன்னாடி எந்த எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் ஆட்சி பண்ணது.
ஆ அப்போ நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் நீங்க ஒரு கேள்வி கேட்கும்போது அது டி அதிகமாக ஆட்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே தான், டிஎம்கே கூட கிடையாது. ஓகேங்களா? டிஎம்கே விட ஏடிஎம்கே அதிகமான ஆட்சியில இருந்திருக்கு.
அதான் சார், இப்போ ஏடிஎம்கே பொறுத்தவரை என்ன சொல்கிறாங்கன்னா, யார் யாரெல்லாம் டி டிஎம்கே வந்து எதிர்க்கணும், ஏடிஎம்கே ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ஓகேங்களா? அதுதாங்க சார் கேட்குறேன்.
எல்லாத்துக்கும் அழைப்பு விடுத்துட்டாங்க.
இங்க பிஜேபியோட கூட்டணி போய் வச்சுக்கிட்டு வாங்க வாங்கன்னா எப்படி வருதுன்னு கேட்குறேன். நாங்க கொள்கை எதிரின்னு சொல்லிட்டோம், நாங்க எங்க ஸ்டாண்டை கிளியர் பண்ணிட்டோம்.
பிஜேபி கூட கூட்டணி இல்லை சார், பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடியே அதே அழைப்பு இருந்துச்சு. நம்ம டிவிகே போல
அப்போ என்னைக்கு எந்த ஸ்டே எப்போ சொன்னார் ஏடிஎம்கே எடப்பாடியார் சொன்னாருங்களா எங்கேயாவது வந்து டிவிக்கே நீங்க வாங்க அப்படின்னு சொன்னாரா?
டிவிகே எல்லாத்துக்கும் அழைப்பு விடுத்திருந்தாங்கல்ல. இப்போ விஜய் மட்டும் சார், விஜயும் அழைப்பு சார் விஜயும் அழைப்பு சார், அதான் அதான் சார், அதே தான் சார், அதான் சார், அதே அதே தான் அதே கொஸ்டின் வந்து விஜய்க்கும் வரும்.
ஏங்க நீங்க எல்லாருக்கும் நான் பொத்த பொதுவா சொல்றது என்னங்க, எல்லாருக்கும் வாங்க வாங்கன்னு யாருங்க வருவாங்க? நீங்க சொல்லணுங்க சார், நீங்க ஒருத்தர் பேரை சொல்லணும் சார். யார் பேரை சார் சொன்னீங்க?
விஜய் வந்து அழைப்பு எடுக்கிறாரு டிஎம்கே.
யார் எங்க அழைப்பு விட்டாரு?
இப்போ த டிவிகே
கரெக்டா சொல்லுங்க, எங்க கரெக்டா சொல்லுங்க எங்க அழைப்பு விட்டாருன்னு.
சார், இப்போ டிவிகே தலைமை டிவிகே தலைமையில தான் ஆட்சின்னு சொல்றாரு.
யாருக்கா அழைப்பு விட்டாரா? ஆமா,
யார் யாரெல்லாம் டிஎம்கே எதுக்கணுங்க அவங்க வாங்கன்னு சொல்றாரு.
எங்க சொன்னாரு?
சார் அதுதானே ஆட்சியில் பங்கு அதிகாரம் பங்கு, ஆட்சியில் பங்கு அதிகாரம் பங்கு.
யோசிச்சு பாருங்க. இல்லைங்க, யோசிச்சு பாருங்க. அவர் வாயில எங்க அந்த வார்த்தை வந்தது?
அப்ப எதுக்கு சொன்னாரு?
ஆ கூட்டணியில் இருக்கும் நம்ம நம்ம தலைமையில் தான் வந்து ஆட்சி, அதாவது என்ன சொல்றாரு, நம்ம தனி பெரும்பான்மையில், அது ஃபர்ஸ்ட் மாநாட்டில் பேசுனது, தனி பெரும்பான்மையில் ஆட்சி பிடிப்போம், நம்மளோட நம்பி நம்ம கூட கூட்டணி யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஆட்சியிலையும் பங்கு தருவோம், அதிகாரத்திலையும் பங்கு தருவோம்னு சொன்னாரு.
அப்படி இல்லைன்னா
நீங்க வாங்க எல்லாரும் டிஎம்கே வீழ்த்துவோம்னு சொன்னாரா?
அவருடைய கோல் அதுதானே இருக்கு, டிஎம்கே இழுத்துறது தானே இருக்கு.
டிஎம்கே வீழ்த்தணுன்றது கோல் சார். நீங்க வந்தாதான் நான் கூட்ட வீழ்த்த முடியும்னு யார்கிட்டயா சொன்னாரா?
அப் அப்ப ஏடிஎம்கே உள்ள வந்தா சேர்த்துக்க மாட்டார் விஜய்
இப்பயும் அவர் நேத்து என்ன சொன்னாரு? எங்க தலைமை, அதாவது அவங்க கட்சியை தீர்மானத்துல என்ன சொன்னாங்க, சிஎம் விஜய், சிஎம் கேண்டிடேட் விஜய்னான்னு சொல்லிட்டாரு. ஓகே, சொன்னாரா இல்லைங்களா?
சொன்னாரு.
சொன்னாங்களா? அதுல அப்பயும் என்ன சொன்னாரு, நம்ம கூட்டணின்னு ஒன்று அமைஞ்சு, அதாவது அவர் பேசும்போது என்ன சொன்னாரு, எந்த காலத்துலயும் வந்து பிஜேபியோ இல்லை பிளவுவாத சக்திகளோட கூட்டணி கிடையாது, அப்படி கூட்டணின்னு ஒன்று அமைஞ்சாலும் என்னைக்குமே டிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் எதிரான அரசியலாக தான் இருக்கும் அப்படின்னு தெளிவாக மறுபடியும் சொல்லிட்டார்.
அதான் சார், நீங்க வந்து ஆட்சியில் இருந்த கட்சி, இதுக்கு முன்னாடி தமிழ்ல தமிழ்நாட்டில் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான கட்சி, நாலு நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்தவர் வந்து விஜயை கூப்பிடணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க.
ஐயா புது அப்ப ஏன் சார் நீங்க சொன்னீங்களா மற்றவங்களாம் ஏன் கூப்பிட்டாங்க அப்போ?
அவங்க எல்லாத்துக்கும் சேர்ந்து தான் அழைப்பு எடுத்துருக்காங்க.
அப்ப விஜய் அண்ணா கூப்பிடலன்னு அர்த்தம். அப்ப நீங்க விஜய் அண்ணா கூப்பிட்டாங்கன்றீங்களா இல்லைன்றீங்களா? கரெக்டா சொல்லுங்க.
அவங்க கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்க விஜயை.
விஜய் அண்ணாவை டிவிகேவோட தலைவர் விஜய் அண்ணா வந்து நம்மளை கூட்ட ஏடிஎம்கே கூட்டணிக்கு வரணும்னு யாரா யார் சொன்ன?
சார் எல்லாருமே வரணும்னு பேசியிருக்காங்க சார்.
எல்லாருமே நான் எடப்பாடியார் சொன்னாரா?
சொல்லியிருக்காரு சார்.
எடப்பாடியார் வாயை திறந்து எங்க சார் சொன்னாரு?
சார் சொல்லியிருக்காரு சார், எல்லாரும் வாங்க.
எங்க சார் சொன்னாரு?
டிஎம்கே நீங்க எத்தனை Pressmeet ல பார்த்துருப்பீங்க, டிஎம்கே யாரெல்லாம் வேணாம்னு நினைக்கிறாங்க அவங்களும் ஒரு கூட்டணிக்கு ஏடிஎம்கே நோக்கி வரலாம்னு சொல்லியிருக்காருல்ல.
இப்போ அப்போ வந்து நீங்க வந்து சிறுமைப்படுத்துறீங்களா விஜய் அண்ணாவை?
அதே தான் நீங்க பண்றீங்க. இப்போ எடப்பாடியை நீங்க சிறுமைப்படுத்துறீங்க.
நாங்க எங்க பண்றோம்?
விஜய் இப்போ வந்து இதுக்கு முன்னாடி முதலமைச்சராக இருந்தவர் வந்து உங்களை கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சிறுமைப்படுத்துறீங்க.
நாங்க எங்கேயும் பண்ணலையே சிறுமைப்படுத்து. ஏங்க உங்களுக்கு இதுல என்னங்க சிறுமைப்படுத்துறது இருக்கு?
சார் நீங்க சொன்னதானே அதே தானே சிறுமைப்படுத்துறது.
இல்லைங்க, நான் வந்து நாங்க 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 வந்து எங்கேயுமே எடப்பாடியார் வந்து எடப்பாடியார் வந்து எங்க கூட கூட்டணியில சேரணும்னு நாங்க சொல்லலை.
உங்களை கூப்பிடல. இப்போ விஜய் விஜய் இல்லை சார் விஜய்
ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம், நாங்க எங்கேயுமே சொல்லலை. நாங்க தான் லீடிங் பார்ட்னர், நீங்க வந்து எங்களுக்கு செகண்டரி பார்ட்னர் எங்கேயும் சொல்லலை.
அப்போ விஜயும் டிவி விஜயும் ஏடிஎம்கேவும் ஜாயின் பண்ண சான்ஸே கிடையாது. அப்படிதான் எடுத்துக்கணும்.
இன்னைக்கு சான்ஸ் இல்லை, இன்னைக்கு சான்ஸ் இல்லை.
இன்னைக்கு சான்ஸ் கிடையாது.
எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் போஸ்ட் போல் அலையன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா வந்து அது தொங்கு சட்டசபையாக அமைஞ்சா அன்னைக்கு வாய்ப்பு இருக்கலாம் இருக்கலாம் ஓகேங்களா? ஆனால் தேர்ட்டி ஒன் தேர்ட்டி சிக்ஸில் வாய்ப்பு இருக்குது. அப்பயும் விஜயனை தான் லீடிங்காக இருப்பார். இது நாங்கள் அகங்காரத்துலலாம் சொல்லலை. ஏன்னா இவங்க போய் கூட்டணி சேர்ந்திருக்க இடம் பிஜேபி. பிஜேபி ஆல்ரெடி ஏடிஎம் கூட பல ஓட் பேங்கை சிதைச்சிட்டாங்க. இப்போ அவங்களோட போய் கூட்டணி சேர்ந்ததுக்கப்புறம் அது மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க சார். ப்ராப்ளம் என்னன்னா சார், நீங்கள் கட்சியில் இருக்கிற தலைவர்கள் அவங்க சொத்தை காப்பாற்றுக்காக சேர்ந்துக்கலாம் சார், மக்கள் ஏற்றுக்கணும் சார். ஓட்டு போகிறது யார் சார்? மக்கள் தானே சார். ஒரு ஒரு எட ஜெயலலிதா அம்மா மாதிரி க எம்ஜிஆர் மாதிரி ஒரு பவர்ஃபுல் லீடர்ஸை பார்த்த அந்த ஓட்டர்கள், அதிமுக ஓட்டர்கள், ஓகேங்களா, எப்படி சார் ஒத்துப்பாங்க?
ஓகே சார். அதான் சார், இப்போ விஜயோட ஒரு பர்சன்டேஜ் வந்து ஒரு டென் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் இருக்குன்னு வச்சுக்குவோம். அது வந்து சரி சார் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டின்னு கூட வச்சுக்கோங்க.
சும்மா அப்படியே சுருக்கினே வாங்க. தேர்ட்டிலாம் இல்லைங்க, நானே இல்லை, நான் இன்னைக்கு டேட்டுக்கு தேர்ட்டி கிடையாதுங்க.
அதான் சார், இப்போ தனியாக வந்து நின்று ஆட்சி பிடிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கொஷின் இருக்குது.
நாளைக்கு எலெக்ஷன் வச்சா நீங்கள் சொல்கிற பர்சன்டேஜ் வரும், ஓகேங்களா? முதல்ல நாலுன்னாங்க, யாரும் ஒத்துக்கலை, இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபிஃப்டீன் டுவெண்ட்டின்னாங்க.
இப்போ வந்து எதிர்க்கிறவங்களே பத்துக்கு பத்துன்னு பத்து கம்மி போவாதுன்றதை டென் டுவெல் வந்துடும் எதிர்க்கிறவங்க, ஓகேங்களா? அவங்களும் சொல்கிறாங்க. அது வந்து அவங்க எடுக்கிற சர்வேஸ் வச்சு அவங்க கரெக்டாக சொல்கிற நரேஷன்ஸ், ஓகேங்களா? நான் ரொம்ப சிம்பிள் லாஜிக்கில் கேட்குறேன் சார். ஆல்ரெடி ஒன்னே ஒரு கோடிக்கு மேலே தாண்டி போயிட்டு இருக்கு. புதிய தலைமுறையில் ஒன்றரை கோடின்னு சொல்கிறாங்க. பட் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒன் பாயிண்ட் ஒன் க்ரோஸ்ன்னு சொல்கிறாங்க. Let's keep it as one க்ரோர்னே வச்சுப்போம், ஓகேங்களா? டூ க்ரோர் நோக்கி போகிறாங்க. தமிழ்ல தமிழ்நாட்டில் ஆறு கோடி பேர் இருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் இதே கணக்கு சொல்கிறேன். ஆறு கோடி பேரில் ஒரு கோடி பேர் வந்து ஆறு கோடி பேர் முதல்ல ஓட்டு போகிறது கிடையாது. நான் சொல்கிறது ஓட்டர்ஸ் சொல்கிறேன். ஓட்டு போய் ஒரு எயிட்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் வரும். விஜய்னா வந்திருக்கனால ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ஒரு கோடி பேர் இவருக்கு ஃபேவராக ஓட்டு போடுறாங்கன்னா ஹண்ட்ரட், அதாவது ஹண்ட்ரட்ல எயிட்டி பர்சன்டேஜ்னா வந்து ஒன் பை ஃபிஃப்த்து. ஆறு கோடியில் ஒன் பை ஃபிஃப்த் எவ்வளோனா ஃபைவ் பாயிண்ட் டூ க்ரோஸ், ஓகேங்களா? ஃபைவ் பாயிண்ட் டூ க்ரோஸில் ஒன் ஒரு கோடி ஓட்டர்ஸ் இவருக்கு ஓட்டு போடுறாங்கன்னா அப்போ one by fifth of the vote இவருக்கு வந்துருதுன்னு தானே அர்த்தம்.
மூணு
One by fifth one by sixth கூட one by fifth of the vote வந்துருக்கு, ஓகேங்களா? இன்னும் அதை டபுள் ஆச்சு அப்படின்னா ஜெயிச்சிருவார். ஆனால் இது வந்து பிரச்சாரம் பண்ணல, இன்ன வரைக்கும் பிரச்சாரத்துக்கு போகல.
அதான் சார், இது இது வந்து டபுள். அதான் சார்.
களத்தில் நீங்கள் சொல்கிற எல்லா குற்றச்சாட்டுமே இருக்குது, ஓகேங்களா? அதுக்கான நே இப்போதைக்கு தே தேதி அறிவிச்சிருக்காங்க, பிளானை வந்து வெளியே ஓப்பனாக சொல்லிட்டாங்க, ஓகேங்களா? இப்போ வரைக்கும் நீங்கள் இந்த திரு திருன்ற இந்த பையன் அஜித்குமார் அவரோட டெத்துக்கு போராட்டம் பண்ணதுக்கு ரெண்டு நாளாக அலக்கச்சிருக்காங்க சார். மூணாம் தேதின்னாங்க, பர்மிஷன் கொடுக்கல. ஆறாம் தேதின்னு இங்கே வேற இடத்த தரோன்னாங்க, அதுக்கும் பர்மிஷன் கொடுக்கல. கோர்ட்டுக்கு போனால் வந்து வேற வேலை இல்லையா போலீஸ்காரங்க பர்மிஷன் கொடுக்க தான் வேலையான்றாங்க. ஜனநாயக உரிமை சார், போராட்டம் பண்ணவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்க ஜனநாயக உரிமை. சிஎம் ரோட் ஷோ பண்ணுறதுக்கும் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கும் கூட நிற்கிற போலீஸ்காரங்களாம் வேற வேலை இல்லையா? போ அதே கேள்வி நாங்கள் திருப்பி கேட்கலாம்ல. இங்கே பயந்து பயப்படுறாங்க, ஓகேங்களா? ஒரு பக்கம் இவ்வளோ ஓட் பேங்க் ப்ரூவ் ஆகல ப்ரூவ் ஆகலன்னா அப்போ ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க தொண்டர்கள் யார்? ஓட்டர் ஐடியோட ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களே. நாங்கள் ஒன்றும் டிஎம்கே ஏடிஎம்கே மாதிரி போய் கணக்கு சொல்ல, இது ஃப்ரெஷ்ஷு கடந்த ஒன்றரை வருஷத்தில் ரெஜிஸ்டர் ஆன விஷயம். அவங்கள மாதிரி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து எழுபது ஐம்பதுலேருந்து எழுபதுலேருந்து ரெஜிஸ்டர் ஆன ஓட்டு கணக்கெலாம் சொல்ல, அதில் எத்தனை பேர் இப்போ உயிரோட இருக்காங்கன்னு தெரியல. அதுலேயும் இந்த இப்போ இந்த வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒவ்வொருத்தரையும் வந்து இவங்க உறுப்பினர் சேர்க்கை உறுப்பினர் சேர்க்கைனா எங்கேருந்து சார் சேர்ப்பாங்க?
அப்போ நீங்கள்
கட்சியில் இருக்கிற பசங்க அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து பச பசங்களோட ஐடி, பசங்களது பொண்டாட்டி இது த அப்பா இது எல்லாத்துமே போட்டு தான் அந்த கவுண்ட்டு. இங்கே அப்படி கிடையாது. இங்கே வந்து அவங்கவுங்க ஓட்டர் ஐடியை எப்படி சார் தெரியும்? உங்கள் ஓட்டர் ஐடி நீங்கள் கொடுப்பீங்களா? நான் கேட்டால் உங்கள் உங்கள் பர்மிஷன் நான் வந்து தொண்டராக ரெஜிஸ்டர் பண்ண முடியுமா?
இல்லை.
கிடையாதுல்ல. நீங்கள் விருப்பப்பட்டால் தான் பண்ண முடியும். அப்படி தான் நடந்திருக்கு. அப்படி தான் இருக்கு ஒரு கோடி பேரும். இந்த ஒரு ஒரு கோடி பேரும் அவங்க வீட்டில், அதாவது என்ன கணக்குன்னா வீட்டில் இப்போ ஒருத்தர் வீட்டில் ஒருத்தர்ன்ற இலக்குக்கு போயிட்டு இருக்கும், ஓகேங்களா?
ஓகே சார்.
அது அது வரும்போது இந்த எலெக்ஷன், அதாவது டிசம்பருக்குள்ளேயே அது நடந்த முடியும். அப்போது நிலைமை வேற.
அதான் சார், நீங்கள் சொல்கிறதுபடி பார்த்தா இப்போ வந்து டிஎம்கே டிஎம்கே வந்து ஆப்போசிட்ல இருப்பாங்க, ஏடிஎம்கேவோட அழிவுல தான் டிவிகே வளரும் அப்படின்னு தான் நம்ம பார்க்கற வேண்டியது இருக்கா?
நேச்சுரலி சார், நேச்சுரலி அதை தவிர்க்க முடியாது. அது ஆக்சுவலாக வந்து பிஜேபி டேக் ஓவர் பண்ண பார்த்தாங்க, பிஜேபி அதான் செஞ்சாங்க. ஆல்ரெடி அது பிரிச்சுட்டாங்க. இப்போ அது ஏடிஎம்கே கிட்டே இன்டாக்டாக இருந்திருந்தா கூட அது வந்து ஒரு லாஜிக் இருக்குது, அது கொஞ்சம் கஷ்டம்னு யோசிக்கலாம். ஏடிஎம் கிட்டே இன்டாக்டாக அவங்க மொத்த பர்சன்டேஜ் இருந்திருந்தா இல்லை, போன எலெக்ஷன்லேயே பிஜேபி அதை கொஞ்சம் உடச்சி எடுத்துட்டாங்க, ஓகேங்களா? ஸோ வந்து அது ஸ்விங்கிங்காக தான் இருக்குது. இன்னொன்று அங்கே வந்து பவர்ஃபுல்லான லீடர் இல்லை இன்றைக்கி டேட்டுக்கு. நீங்கள் சொன்னது தான், நான் சொல்லலை, நீங்கள் சொன்னது தான், ஓகேங்களா?
அந்த மாதிரி ஒரு நிலைமையில அதுதான் மக்களோட ம- மனநிலைமை, ஓகேங்களா? அந்த மாதிரி நிலைமையில ஒரு கரிஷ்மேட்டிக் லீடர் வரும்போது ஏடிஎம்கேட லீடர்ஷிப் எப்படி இருந்தது? கரிஷ்மேட்டிக் லீடர்ஷிப்பாக இருந்தது. அந்த மாதிரி ஒரு லீடர் வரும்போது பை டிஃபால்ட் வரும். ஏடிஎம்கேட ஓட் பேங்க் யார் சார்? ஒரு காலத்தில் காங்கிரஸோட ஓட் பேங்க்கும் டிஎம்கேட எதிர்ப்பு ஓட் பேங்க்கும் எம்ஜிஆரோட கரிஷ்மாக்கு வந்த ஓட் பேங்க் தானே சார். அதுக்கப்புறம் ஜெயலலிதா இவங்க பெண்களோட ஓட் பேங்க், இது எல்லாமே விஜயனை நோக்கி வரும்போது பை டிஃபால்ட் சார் வெறும் ஏடிஎம்கே மட்டும் ஏடிஎம்கேட ஒரு அழிவில் விஜயனாவோட அடித்தளம் இல்லை. விஜயனாக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குது, ஓகேங்களா? இளைஞர்கள், ஓகேங்களா? நாற்பது வயசுக்குள்ளே இருக்கவங்க எல்லாருமே விஜயனாக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, ஓகேங்களா? அறுபது வயசுக்கு மேலே இருக்கவங்களும் விஜயனாக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
Okay sir.
அந்த அவங்க தான் இந்த ஏடிஎம்கேவோட ஓட் பேங்க் இதெல்லாம் சொல்கிறது, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த நாற்பது வயசுக்குள்ளன்னு சொன்னோம் இல்லையா, இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு தேர்தலில் வாக்களிச்சிருப்பாங்க சார், ஏதோ ஒரு கட்சிக்கு வாக்களிச்சிருப்பாங்க. அவங்களோட ஓட் பேங்க் எல்லாருமே வருது சார். பெரிய கட்சிங்களுக்கு அது பெருசாக சேதாரம் தெரியாது. சின்ன சின்ன கட்சிங்களுக்கு விசிகாவாக இருக்கட்டும், நாம் தமிழராக இருக்கட்டும், பாமகவாக இருக்கட்டும், இவங்ககிட்ட இருந்து ஓட் பேங்க் வந்து போகிறது பெரிய இழப்பு அவங்களுக்கு. பட் டிஎம்கேக்கு ஏடிஎம்கேக்கு அது பெரிய இழப்பாக இந்த தேர்தல் தெரியாது. பட் நாளடைவில் அது மாறும். கா எப்படி வந்து காங்கிரஸோட ஓட் பேங்கை வச்சு ஏடிஎம்கே டெவலப் ஆச்சோ, இன்னைக்கு டிவிக்கு இன்னைக்கு இல்லை வருங்காலங்களில் ஏடிஎம்கே ஓட் பேங்க்லேருந்து தான் வந்து டிவிகே எமர்ஜ் ஆகுது.
வரும்போது ஏடிஎம்கே.
ஏடிஎம்கே ஓட் பேங்க்கும் ஒரு மேஜர் பங்கு. ஆனால் ஏடிஎம்கேவோட ஓட் பேங்க் மட்டும்தான் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.